Welcome to Sheela Aari Boutique. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த பிங்க் கலரோட இந்த பிங்க் கலர் blouse வந்து ஹெவி ப்ரைடல் ப்ளவுஸுங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ருபீஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இதில் கொஞ்சம் டேமேஜ் இருக்குது. ஸோ அதனால் இந்த blouse வந்து பார்த்திங்க அப்படின்னா ருபீஸ் செவன் ஃபிஃப்டிக்கு சேல் பண்ணுறோங்க. இதில் ரொம்ப பெரிய இதெல்லாம் கிடையாது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னு தெரி ஒரு கொஞ்சம் கீழே இந்த ஹனி பீட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அந்த ஹனி பீட்ஸ் வந்து சிலது விட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும் பாருங்கள். இந்த ஹனி பீட்ஸ் வந்து கொஞ்சம் விட்டுருக்கும். இந்த ஹனி பீட்ஸு நாங்கள் அனுப்பிடுறோம். அதை நீங்கள் ஸ்டிக் மட்டும் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த இதுவும் இருக்காது. ஸோ இந்த blouse ப்ரை பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா rupees seven fifty only, ஏழ்நூற்றி ஐம்பது ரூபா மட்டுமே. ஸோ யாருக்கு வேணுமோ கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends. இந்த மாதிரி வேறு ஏதாவது டேமேஜ் பீஸ் வந்தாலும் நம்ம கம்மி ரேட்டுக்கு போடுவாங்க. ஸோ ஸ்டே டியூன், பார்த்துட்டே இருங்க. Thank you very much.